சரி. இயேசுவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன்.
प्रभु यीशु मसीह के मधुर नाम में आप सबों को अभिनंदन और स्वागत करते हैं।
காலைதோறும் தேவனுடைய கிருபை புதிதாய் இருக்கிறது.
हर सवेरे के दिन परमेश्वर का कृपा नया है।
இந்த காலை பொழுதிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
आज के सवेरे भी परमेश्वर आपके साथ है
ஜெபத்தை கேட்கிறவர் உங்களுக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
और प्रार्थना को सुनने वाला प्रभु परमेश्वर आपके भीतर निवास करता है
அவர் உங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் தருகிறவர்.
और वो परमेश्वर आपकी सारी प्रार्थना निवेदन का उत्तर को देता है।
வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில், அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே. அஹ், தாவீது ஆண்டவரை ஜெபத்தை கேட்கிறவரேன்னு கூப்பிடுறான்.
और भजन संहिता, यहाँ देखिए भजन संहिता पैंसठ दो में लिखा है, दाऊद कहता है कि ये प्रार्थना को सुनने वाला परमेश्वर, ऐसे बोलकर अ, दाऊद कहता है।
அவர் உங்களுடைய எல்லா ஜெபங்களையும் கேட்கிற தேவனாக இருக்கிறார்.
और वो आपकी तमाम प्रार्थना को और निवेदन को सुनने वाला परमेश्वर है।
நீங்க அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால, அவர் உங்களுக்கு உள்ளேயும் உங்களுக்கு வெளியிலையும் உங்களை உங்களை சுத்தி இருக்கிறதுனால, நீங்க வாயை திறந்து சொன்னாலும் சரி, நீங்க மனசுல நினைச்சாலும் சரி, தேவன் உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும் கேட்கிறவராக இருக்கிறார்.
वो परमेश्वर जो आपके अंदर है, आपके पा- आसपास, आपके चारों ओर है, इसलिए आप मुंह खोल कर बोलो या आपके मन ही मन आप सोचो, वो सारी प्रार्थना को सुनने वाला परमेश्वर है।
உங்கள் மனதில நீங்க நினைக்கிறத கூட தேவன் அறிந்திருக்கிறார்.
आपके मन ही मन में आप जो कुछ भी सोचते हैं उनको भी परमेश्वर जानता है।
நீங்க உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அவர் அறிகிறார்னு சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல தாவீது எழுதுகிறார்.
और दाऊद भजन संहिता एक सौ एक सौ उनतीस में लिखता है कि आपके सारे विचारों को जानता है, ऐसे लिखता है।
அதனால நீங்க உங்க லைஃப்ல நீங்க என்ன ஒரு காரியம் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, ஒன்றை மாத்திரம் அவர் மனதுல வைத்துக் கொள்ளுங்க. அவர் கேட்கிறார், அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்துல சரியான நேரத்துல அதற்கான பதில் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது.
यहाँ देखिए आपके जीवन में चाहे आपका कुछ भी प्रार्थना निवेदन क्यों ना हो, आपके सारे प्रार्थना निवेदन को सुन रहा है। जरूर ठीक समय पर आपका प्रार्थना निवेदन का उत्तर आपको मिल जाएगा।
என்ன நம்ம நினைக்கிற நேரம், நம்ம எப்படின்னா கொஞ்சம் அவசரப்படுவோம். நமக்கு எப்பயுமே உடனே இன்ஸ்டன்டா பதில் தேவை. இன்ஸ்டன்டான ஒரு ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கறதுனால சில நேரத்துல நம்ம சோர்ந்து போயிடுறோம். கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்கறது இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம்.
तो बात यह है कि ह- ह- हम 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 जो है वो तुरंत हर प्रार्थना का उत्तर को हम चाहते हैं। इसलिए कई बार क्या होता है, तुरंत हमें हमारी प्रार्थना का उत्तर नहीं मिलने पर हम निराशा हो जाते हैं और कहने लग जाते हैं कि परमेश्वर हमारी प्रार्थना नहीं सुनता है।
நமக்கு நம்ம எல்லாத்துக்குமே இது சரியான நேரம் நம்ம நினைக்கிறோம். ஆனா தேவன் சகலத்தையும் அதனதன் காலத்தில் அதனது நேரத்திலே சரியாக அ- அதை செய்கிற தேவன்.
यहाँ देखिए, हम समझ बैठते हैं कि यही ठीक समय है, ऐसे हम समझ जाते हैं, परंतु परमेश्वर का ठीक समय और ठीक दिन जो है वो समय जब आएगा, परमेश्वर का समय जब आता है।
எப்ப ஒரு விஷயத்தை நம்ம லைஃப்ல கொடுக்கணும் அப்படிங்கிறது அது அறிவு சார்ந்த ஒரு விஷயம்.
तो हमारे जीवन में जो है देने की जो बात आती है, ये जो है ज्ञान अ, ज्ञान अ, ये ज्ञान की बातें हैं, माफ करें, बुद्धि की बातें हैं।
இப்ப என் புள்ள என் பிள்ளைங்களுக்கு பைக் வேணும்.
अभी मेरे बच्चे हैं, मेरे बच्चे को जो है अ, ग- बाइक बाइक की आवश्यकता है।
அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பைக் எங்களுக்கு ஓட்ட தெரியும்ல, பைக் ஓட்டுவாங்க ரெண்டு பேரும்.
तो वो लोग क्या सो, समझते हैं कि अ, हमें तो बाइक चलाने की अ, चलाने तो जानते हैं, प- परंतु ये दोनों गाड़ी चलाते हैं।
ஆஹ் அவங்களுக்கு என்னன்னா, இப்ப எங்களுக்கு எங்களுக்கு தான் பைக் ஓட்ட தெரியுதுல்ல, அப்ப எங்களுக்கு பைக் கொடுக்கலாம்ல, எங்களுக்கு பைக் வாங்கி கொடுக்கலாம்ல.
तो वो सोचते हैं कि हमको तो बाइक चलाने आती है, तो मेरा पिता तो मुझे बाइक खरीद के दे सकते हैं ना, ऐसे उनका सोच है।
ஆஹ் அவங்களுக்கு பைக் ஓட்ட தெரியுன்றதுக்காக நான் இப்ப பைக் வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி வாங்கி கொடுக்க முடியாது.
तो उनको जो है बाइक चलाने जानते, वो लोग जानते हैं, इसलिए मैं बाइक खरीद करके उनको नहीं दे सकता हूँ।
ஏன்னா இது அறிவு சார்ந்தது. அவங்களுக்கு எப்ப அதை வாங்கி கொடுக்கணும், அதை எப்படி வாங்கி கொடுக்கணும், அது எந்த வயசுல அது அவங்க ஓட்டுறதுக்கு அது தகுதியானவங்க, இது என்னுடைய அறிவு சார்ந்தது. எனக்கு தான் தெரியும் அவங்களுக்கு அதை எப்ப செய்யணும்னு. இப்ப நான் அவங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காக நான் இதை இப்ப செய்ய முடியாது. ஏன்னா எனக்குள்ள ஒரு நாலேஜ் இருக்கு, எனக்குள்ள ஒரு அறிவு இருக்கு. அதன்படி நான் அதை சரியான நேரத்துல செய்யறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
यहाँ देखिए, मेरे बच्चों को जो है ब- बाइक कब खरीद कर देना है, क्या क्या वो वो, वो उसके बारे में जो मेरे अंदर जो है वो बुद्धि है, ज्ञान है, उनको कब देना है, किस वक्त देना है, क्या देना है, वो सब मैं जानता हूँ। इसलिए ठीक समय आने पर मैं उनको दूंगा।
அது போலதான் நம்மளும் பாருங்க, ஆண்டவர்கிட்ட சில விஷயங்களை கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். அது நம்ம நினைப்போம் இது சரியான டைம், ஏன்னா எனக்கு தான் தெரியும்ல இது எப்படி என் பிள்ளைங்களுக்கு பைக் ஓட்ட தெரியறதுனால அவங்களுக்கு இப்ப நான் வாங்கி கொடுக்கறதும் சரின்னு அவங்க நினைக்கிறாங்களோ, அது போல நம்மளும் என்ன நினைப்போம்னா, ஆஹ் இப்ப எனக்கு தான் எல்லாம் தெரியுது இல்ல, ஆண்டவர் எனக்கு இப்பயே அதை செய்தாங்க. ஆண்டவருக்கு ஆனா ஆண்டவருக்கு தான் தெரியும் அதனுடைய டைம் எப்பங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
ये देखिए, कई समय हम भी ऐसे हो जाते हैं जैसे कि मेरे बच्चे सम, मेरे बच्चे जैसे समझ के समझ समझते हैं कि मुझे एक बाइक चलाना आती है तो मुझे बाइक देने से क्या होता है, ऐसे ऐसे ही हम जो है कई समय समझ जाते हैं यही ठीक समय है, ठीक वक्त यही है कि मेरी आवश्यकता है, मेरी जरूरत है, परमेश्वर देने से क्या होता है, ऐसे सोचते हैं।
சோ ஜெபத்தை கேட்கிறவர் அவர் உங்களோட இருக்கிறார், உங்களுக்குள்ள இருக்கிறார். அவர் உங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்க, சரியான நேரத்தில் அவர் சரியாக உங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நிறைவேற்றி உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார்.
जानते हैं कि प्रार्थना और निवेदन को सुनने वाला परमेश्वर आपके अंदर है, आपके चारों ओर है, इसलिए आपकी सारी प्रार्थना निवेदन को सुना जाएगा और ठीक वक्त पर जो है वो आपकी प्रार्थना निवेदन पूरा किया जाएगा।
உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சரியான காரியத்தை சரியான நேரத்துல கண்டிப்பா செய்கிறதற்கு அவர் ஏற்ற ஒரு நல்ல அப்பா. அதை நீங்க மறந்துடாதீங்க.
तो इन बातों को ना भूलिए, आपके जीवन की हर एक आवश्यकता को जो है ठीक वक्त पर जो है ठीक दिन में जो है वो करने वाला एक अच्छा पिता है आपका पिता परमेश्वर। इन बातों को आप नहीं भूलिए, ठीक समय पर आपके सारे जरूरत ही पूरी हो जाएगी।
வேதத்துல எத்தனை பேர் ஜெபம் பண்ணினார்களோ நம்ம பார்க்கிறோம், எல்லாருடைய ஜெபத்துக்கும் அவர் பதில் தந்து கொண்டிருக்கிறார்.
यहाँ देखिए, पवित्र शास्त्र में ये देखते हैं कि कितने लोगों ने प्रार्थना किया, तमाम लोगों की प्रार्थना का उत्तर उनको मिला।
சோ அவர் அவங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவனாக இருக்கிறதுனாலதான் தாவீது அவரை ஜெபத்தை கேட்கிறவரே அப்படின்னு கூப்பிடுறான்.
जानते कि उनका प्रार्थना को उत्तर देने वाला परमेश्वर था, इसलिए दाऊद कहता है कि ये प्रार्थना सुनने, प्रार्थना का उत्तर देने वाला परमेश्वर ऐसे बोलकर ऐसे कहता है।
So, இந்த கால வேளையில யாரெல்லாம் ஜெப விண்ணப்பங்களோடு கூட தேவ சமூகத்துல இருக்கிறீங்களோ, கண்டிப்பாக கர்த்தர் உங்களுடைய ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் சீக்கிரத்துல அவர் உங்களுக்கு பதிலை தந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
आज के सवेरे एक वक्त जो जि-, जितने भी लोग प्रार्थना निवेदन में हैं, उन तमाम लोगों का प्रार्थना का उत्तर ठीक समय पर, ठीक दिन पर आपको जवाब मिलेगा।
சில பேரோட நான் ரொம்ப தீர்க்க தரிசனமா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
और कुछ लोगों से मैं भविष्यवाणी के जो बात कर रहा हूँ,
ஆஹ் நேத்திக்கும் நான் சிலரோட ப்ராஃபட்டிக்கா பேசுறேன்.
तो के दिन भी जो मैं भविष्यवाणी की बातें की थी,
ஏன்னா இந்த இதெல்லாம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறது இல்லை. எனக்கு இங்க வந்து உட்கார்ந்த உடனே ஆண்டவர் எனக்கு என்ன சொல்றாரோ அதை நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் இப்ப. ஏன்னா இது ரொம்ப ப்ராஃபட்டிக்கா நான் சிலருக்கு சொல்லிட்டு இருக்கேன். உங்க ஜெபங்கள் கேட்கப்படவில்லையோ அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, ஆண்டவர் சொல்றார், நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன், நிச்சயமாகவே பதில் தருவேன் சொல்றார்.
क्या, क्या यानी ये, ये तमाम बातें जो है मैं जो है अ, ब- तैयार कर कर आकर नहीं बोलता हूँ, यहाँ आकर ऐसे बैठता हूँ, उस समय सारी बातें मेरे मुंह से निकलती है। तो परमेश्वर जो कुछ मेरे मन में डालता है उन बातों को मैं बोलता हूँ, इसलिए मैं कहता हूँ कि भविष्यवाणी की बातें हैं।
ஸோ பயப்படாதீங்க, கலங்காதீங்க.
ना ना डरिए।
ஸோ நான் உங்களுக்கு சொன்னேன், தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்டவைகளை தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
मैंने कहा था कि जो आंखों ने नहीं देखा है, कानों ने नहीं सुना है और चित्त में आया भी नहीं है, ऐसे बातों को परमेश्वर ने तैयार कर कर हमें हमारे लिए रखा है और हमें देने हमें देने के लिए तैयार है।
ஸோ முதலாவது அதுல நான் சொல்லியிருந்தேன், அந்த கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அந்த என்ன அப்படின்னா அது ஞானம், அது வந்து அறிவு சார்ந்த ஒரு விஷயம், அது அது நாலேஜ் ரிலேட்டடான ஒரு மேட்ரு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுல முதலாவது ஜீவனுக்கு ஏதுவான ஞானம், ஜீவன் லைஃப் அப்படிங்கிறது நமக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தது.
यहाँ देखिए, मैं पहले चरण में ये बात कहा था कि जो आंखों ने नहीं देखा, कानों ने नहीं सुना और चित्त में नहीं आई, वो है जीवन, जीवन की बातें हैं, जो बुद्धि की बातें, ज्ञान की बातें हैं, वो ऐसे बोलकर मैंने कहा था।
இரண்டாவது, தேவன் உலக தோற்றம் முதல் மனிதனுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது என்ன? கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய இருதயத்தில் அது தோன்றவும் இல்லை அப்படின்னா அது என்னது? அது என்ன ஆண்டவர் எனக்கா அப்படி என்ன ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு?
दूसरा दूसरी दूसरा चरण ये है कि जो परमेश्वर ने सृष्टि से ही जो मनुष्य के लिए तैयार कर कर रखा था, उसे आंखें ने नहीं देखी और कानों ने नहीं सुना और चित्त में ये बात आया भी नहीं है। ये कौन सी जो बात है जो हमने नहीं देखा, नहीं सुना और नहीं नहीं
எடுத்து வாசிப்போம். ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம்
पहला यूहन्ना की पुस्तक पहला अध्याय
மூன்றாவது வசனம்.
और आयत हम देखेंगे तीन।
நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நல்லா கவனிக்கணும். எங்களுடைய ஐக்கியம், எங்களுடைய koinonia, எங்களுடைய ஃபெலோஷிப் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
तो
ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம்.
और पहला यो, यूहन्ना के पुस्तक उम, ஒன்றாம் அதிகாரம் மூன்று।
ஏற்கனவே
हाँ, जो कुछ हमने देखा और सुना है उसको स, उस समाचार तुम्हें भी देते हैं, इसलिए कि तुम भी ह- हमारे साथ सौभाग्य हो और तुम्हारे यह सौभाग्यता पिता के साथ और उसके उसके पुत्र यीशु मसीह के साथ है।
ம். சௌபாகியதா. ஏ- இந்த இந்த வார்த்தைக்கு ஐக்கியம் அப்படின்ற வார்த்தைக்கு அந்த இடத்துல யூஸ் பண்ணப்பட்டிருக்கிற கிரேக்க பதம் கொய்னோனியா.
यहाँ देखिए, ये सौभाग्यता जो शब्द है वहाँ उस शब्द के लिए ग्रीक भाषा के जो शब्द जो इस्तेमाल किया गया को, कोइनोनिया।
ம். ஆண்டவர் உங்களை எதற்காக முன்குறித்திருக்கிறார்? எதற்காக ஆண்டவர் உங்களை இந்த பூமியில கொண்டு வந்தாரு? என்ன நமக்கு இந்த பூமியில வச்சிருக்கிறாரு? உங்களுக்கு உங்களுக்கும் அவருக்கும் இடையில என்ன உறவு இருக்கு அப்படின்னா koinonia, having a fellowship with God, koinonia அப்படின்ற உறவு.
यहाँ देखिए, और यहाँ परमेश्वर क्यों आपको इस पृथ्वी पर लेकर आया और परमेश्वर और आपके अंदर कौन सा रिश्ता है। ये परमेश्वर जो है आपका और मेरा रिश्ता, आपका और परमेश्वर का जो रिश्ता है वो है कोइनोनिया, यानी कि अ, सौभाग्यता कहते हैं इसे।
ம். இப்ப ஐக்கியம் அப்படின்ன உடனே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா இந்த பூமியில இருக்கிற ஐக்கியம் மாதிரி யோசிக்கிறோம். எப்படின்னா ஆஹ் நம்மளாம் ஐக்கியமா இன்னைக்கு கூடுவோம், எல்லாரும் கூடி உட்காந்து கொஞ்ச நேரம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஃபெலோஷிப் பண்ணிட்டு ஓகே டாடா பாய் பாய் அப்படின்னு கிளம்பி போறோம் பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு ஃபெலோஷிப் நம்ம நினைச்சுக்கிறோம் மைண்ட்ல. அவரோட ஐக்கியப்படுறவங்க காலையில இன்னைக்கு காலையில அவரோட ஐக்கியப்பட்டேங்க ஜெபத்துல அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
तो हम यहाँ देखिए, जब हम संगति की जब बात आती है, जैसे स्मृति में हम संगति रखते हैं, वो संगति के समान हम सोच लेते हैं। हम सवेरे के समय आए थे, मिले थे, उनके साथ प्रार्थना में मिले थे, ऐसे संगति को हम सोच लेते हैं मन में।
உலக தோற்றத்துக்கு முன்னிருந்த தேவன் மனிதனுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்ததான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, தேவனோடு கூட இசைந்து கலந்து அவருக்குள் ஒன்றோடு ஒன்றாக கலந்து விட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. திருத்துவ குடும்பத்துக்குள்ளே உங்களையும் இணைத்து அவர்களில் ஒருவராக உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்ளுகிறது தான் தேவனுடைய மிகப்பெரிய திட்டம். அந்த கொய்னோனியான்றது டிவைன் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு அர்த்தம்.
यहाँ देखिए, वो कोइनोनिया का जो बात है, जो परमेश्वर के साथ जो है, स- परमेश्वर के साथ जो संगति करना, परमेश्वर के साथ जुड़ जाना, पिता पुत्र पवित्र आत्मा जो परिवार है उस परिवार के साथ अपने आप को जोड़ लेना, यही जो आत्मिक संगति के बारे में जो है यहाँ पर कहा गया, इसी को कहते हैं कोइनोनिया।
திருத்துவ குடும்பத்திலே பிதா குமாரன் பரிசுத்தாவி, அந்த திருத்துவ குடும்பத்துக்குள்ளே, அந்த திருத்துவத்துக்குள்ளே தேவன் மனிதனையும் இணைத்துக் கொள்ளுவதுதான் கொய்னோனியா ஃபெலோஷிப், அந்த ஒரு ஐக்கியம்.
यहाँ देखिए, या- यहाँ देखिए पिता पुत्र पवित्र आत्मा की जो परिवार है उस परिवार के साथ जो है हम हमें भी जोड़ लेना है। इसी को कोइनोनिया कहते हैं। उस उस तो वो जो त्रिएक पिता है उसके साथ हमें भी जोड़ना है, इसी को कोइनोनिया कहते हैं।
அவர்கள் யாராக இருக்கிறார்களோ, அவர்கள் என்னவாக இருக்கிறார்களோ அதுவாக உங்களையும் என்ன செய்யறாங்க, மாற்றி அ- அந்த ஒரு டிவைன் பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ள உங்களை கொண்டு வந்து அந்த ஒரு ஐக்கியத்தை நம்மோடு கூட ஷேர் பண்றாங்க.
यहाँ देखिए उन लोग जैसा है वो, वो पिता पुत्र पवित्र आत्मा के जो परिवार है उसके साथ हमें भी जोड़कर उनकी बातों को जो है हमें भी जो है बांटते हैं, शेयर करते हैं।
ஆண்டவர் ஏவாளை படைத்து ஆதாமினிடத்துல கொண்டு வந்த போது நம்ம பைபிள்ல பாக்குறோம், ஆண்டவர் ம- அஹ் சொல்லுமா இத.
तो तो प- परमेश्वर जब हव्वा को बनाया और हव्वा को बना के आदाम के पास जब लेकर कर आया,
ஆண்டவர் மனுஷனை கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாவே இல்லை. இதுதான்ப்பா உன் மனைவி, இதுதான்ப்பா உனக்காக நான் படைச்சது, இதுதான்ப்பா உனக்காக நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் பாரு, இதுதான் உன்னுடைய ஏற்ற துணை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மனுஷனை கன்வின்ஸ் பண்ண வேண்டியதா அவசியமே படல.
यहाँ देखिए हव्वा को परमेश्वर ने बना कर कर आदाम के पास लेकर आकर परमेश्वर को ये बोलने की आवश्यकता नहीं पड़ी, यही तुम्हारा पत्नी है, इसे तुम्हारे लिए मैंने बनाया है, ऐसे कर कर आदाम को समझाने की आवश्यकता वहां नहीं पड़ा।
அவன் அவளை பார்த்த உடனே அடுத்த நொடி, அடுத்த செகண்ட் அவன் பேசுறத பாருங்க. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தில் அஹ், என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள், இவள் மனுஷனிலிருந்து எடுக்கப்பட்டபடினாலே அஹ், மனுஷி எனப்படுவாள்.
यहाँ देखिए जैसे आदाम ने हव्वा को देखा उस तुरंत ये बात कहने लगता है, ये मेरे मांस का मांस है, हड्डियों मेरे हड्डियों का हड्डी है, ये मनुष्य से निकाला गया है, ये इसलिए नारी कहा जाएगा, ऐसा करके आदाम कहता है।
காட் அவர் தேவன் வந்து மனுஷனை கன்வின்ஸ் பண்ணி புரிய வைக்கணும், இவனுக்கு எப்படியாவது இவதான் இவன் மனைவின்றதை புரிய வைக்கணும், ஆஹ் இவ, இவ, இவ யாருன்னு இவனுக்கு எப்படியாவது சொல்லி கொடுக்கணும்னு ஆண்டவருக்கு கஷ்டமே பட வேண்டியதே இல்லை.
यहाँ देखिए आदाम को जो है ये बात उसे उसे समझाने की आवश्यकता नहीं पड़ी, वो तुरंत जो समझ गया। ये इसी प्रकार जो मनुष्य को जो है किसी भी बात को समझाने की आवश्यकता नहीं है, वो देखते संग तुरंत समझ जाता है।
சோ அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரகமாக இருக்கிறாங்க, ஒரே வெரைட்டி, ஒரே ரகமாக இருக்கிறதுனால ஆண்டவருக்கு கன்வின்ஸ் பண்ண வேண்டியதே இல்ல. இவன் இவன் பார்த்தவனே சொல்றான், இவன் என்ன, இவ என்னோட இவ, இவ என்னுடையது அப்படிங்கிறான் பாருங்களேன். அதுதான் வந்து அந்த கொய்னோனியான்றதுக்கு அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கொய்னோனியா அப்படின்றது இந்த இந்த ஃபெலோஷிப் எப்ப நடக்க முடியும்னா, இந்த ஃபெலோஷிப்புக்கு ரொம்ப முக்கியமானது ஒரே ரகமா இருந்தாதான் அது வந்து ஆக்டிவேட் ஆகும்.
यहाँ देखिए जो आदाम को जो हवा को जो देखते तुरंत जो है ये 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 वो देखिए बोलने लग गए मेरा मांस का मांस हड्डी का हड्डी, कैसे हुआ? क्योंकि जो उन लोग एक ही रग, एक ही रग, एक ही रंग के थे, इसलिए उन लोग वो जो है देखते संग बोल ये बोल दिया। ये कैसे बोल सका? क्योंकि उन वो दोनों एक ही थे, इसलिए वो बोल पाया और परमेश्वर को ये बोलने की आवश्यकता नहीं पड़ी।
பாருங்க, அங்க சிங்கம் புலி எல்லாமே இருந்துச்சு. ஆனா வேத தேவன் சொல்றாரு, ஆதாமுக்கோ இன்னும் ஏற்ற துணை உண்டா இருக்கவில்லை அப்படிங்கிறாரு.
यहाँ देखिए वहां पर वाटिका में जो है शेर, हाथी, चीता सब कुछ था, परंतु वहां क्या वहां क्या वहां कहा गया है कि आदाम का कोई अपना आ, नहीं है, ऐसे कहा गया है।
சாத்தி. இந்த கொய்னோனியா அப்படின்ற இந்த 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 ஐக்கியம் எப்ப உருவாக முடியும்னா, சேம் ரகமா இருந்தாதான் அது நடக்கும். ஒரே ரகமாக இருந்தாதான், ஒரே ரகத்துக்கு தான் அந்த என்ன கிடைக்கும்னா அந்த கொய்னோனியா உறவுக்குள்ள வர முடியும்.
यहाँ देखिए ये koinonia जो ये koinonia कब काम करेगा? उन लोग दोनों एक ही रंग के जब होंगे तब जाकर ये koinonia जो है काम करेगा,
एक ही नस्ल की,
एक ही नस्ल का जब होगा।
हाँ, अलग अलग नस्ल होता है तो नहीं हो पाएगा. வெவ்வேறு ரகமாக வெவ்வேறு நசலாக இருக்கும் போது அது நடக்காது, கொய்னோனியா இருக்க முடியாது.
यहाँ देखिए अलग अलग रंग का जब होगा, अलग अलग नस्ल का जब होगा, तो ये koinonia जो है वहां पर काम नहीं कर पाएगा।
அதனாலதான் ஆண்டவர் முதலிலேயே மனிதனை சிருஷ்டிக்கும் போது அவர் மைண்ட்ல இருந்தது என்னன்னா, எனது சாயலாகவும் எனது ரூபத்தின்படியேயும் படைக்கணும். ஏன்னா மனிதன் யார் அப்படின்னா, எப்படி ஆதாமுக்கு ஏவாளை பார்த்த உடனேவே என்னோடது, இது ஏன் நசல் அப்படின்ற ஒரு உணர்வு வந்ததோ, அந்த கொய்னோனியா ஏற்படுதோ, அதுபோல தேவனுக்கு மனுஷனை பார்க்கும் போது என்ன என்ன ஃபீல் வருது? இவன் என் ரகம்ன்ற உணர்வு வருது. எத்தனை பேருக்கு புரியுது நான் பேசுறது?
यहाँ देखिए यहाँ देखिए परमेश्वर जब आदाम को सृष्टि किया था उस समय परमेश्वर ने अपने ही रूप में और अपने ही स्वरूप में जो है सृष्टि किया। उसी प्रकार जब रहा है, उस समय आदाम कहता है कि ये मेरे मांस का मांस है, मेरे हड्डियों का हड्डी है। क्यों कहता है? क्योंकि ये दोनों उसी नस्ल में थे। जैसे कि आदाम को परमेश्वर ने अपनी नस्ल में बनाया, वैसे ही हव्वा को भी अपने नस्ल में बनाया। इसलिए आदाम कहता है कि ये मेरा मांस का मांस है, मेरे हड्डियों का हड्डी है, कहता है, क्योंकि ये दोनों एक ही नस्ल के हैं।
இவங்களோட ஐக்கியம் இருக்கு பாருங்களேன், இந்த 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 ஃபெலோஷிப், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு எக்காத், இவர்கள் இருவரும் இருவராக இருந்தாலும் தனித்தனி சரீரத்தை உடையவர்களாக இருந்தாலும் இவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். They are one அப்படின்றாங்க பாருங்களேன். அந்த அந்த இது எப்ப நடக்கும்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரே நசலா இருந்தாதான் முடியும். அது போலதான் if God, தேவன் ஒருவரோட ஃபெலோஷிப்ல வராரு, பார்ட்டிசிபேஷன்ல வராருன்னா அவன் கண்டிப்பாக அவருடைய ரகமாக இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம்.
यहाँ देखिए, ये दोनों अलग अलग आदाम और हव्वा, ये स्त्री और पुरुष होने पर भी जो है, ये दोनों एक नस्ल होने होने पर ही जो है, ये कहता है कि हम हम दो, हम हाँ, ये हम दो नहीं ये क्या कहते हैं, ये कैसे हो सकता है? ये परमेश्वर अ, अ, उन्होंने सुनो बस।
ஒரே நசலா இருந்தாதான் அது நடக்கும், அந்த கொய்னோனியா இருக்கும், ஃபெலோஷிப் பண்ண முடியும் ஆண்டவரால.
आ, मा- हाँ, आ, ये दोनों एक एक ही नस्ल में होने से ही जो है वो फेलोशिप यानी कि koinonia कर सकते हैं। दोनों एक होना, एक एक चित्त और एक सोच होना, तभी जो है koinonia आ सकता है उनके बीच में।
சோ உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் மனதுல வைத்திருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய இருதயத்துல அது தோன்றவும் இல்லை. அது என்ன அப்படின்னா கொய்னோனியா, தேவனோடு மனிதன் ஒரே சரீரமாக இருப்பது.
यहाँ देखिए सृष्टि, यहाँ देखिए सृष्टि से पहले से परमेश्वर के चित्त में ये बात थी जो आंखों ने नहीं देखा, कानों ने नहीं सुना और चित्त ने ये सोचा भी नहीं है। वो ये है कि ये स, ये koinonia यानी कि एक ही नस्ल के लोगों को बनाना, ये परमेश्वर के चित्त में था।
இததான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரத்துல இத வந்து புரிய வைக்கிறாரு. இந்த கொய்னோனியாவுடைய எக்ஸ்டென்ஸை வந்து புரிய வைக்கிறார் நமக்கு.
इसी बात को जो है प्रेरितों का पौलुस जो है आ, आ, एदला पास्टर?
ஐந்தாம் அதிகாரம், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம்.
एफेसियों की एफेसियों की पुस्तक पांचवा अध्याय और आयत हम देखेंगे नौ में जो है पौलुस जो है इन बातों को हमें समझाता है।
இல்ல முப்பது முப்பது தேர்ட்டி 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 சே ம் நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம்.
हाँ? तीस आ, तीसरे,
நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா எழுதல. இந்த கொய்னோனியா மேட்டர் நல்லா புரியணுங்கிறதுக்காக எழுதி இருக்கிறது. இதெல்லாம் நல்லா கவனிங்க. இப்ப
यहाँ देख यहाँ देखिए, इन बातों पर ध्यान दे। ये सब बात ऐसा ही नहीं लिखा, ये कोइनोनिया जो शब्द है, इन शब्दों को समझाने के लिए जो है इन बातों को लिखा हुआ है।
நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும், யாரு? அவருடைய மாம்சத்துக்கும், இயேசு கிறிஸ்துவுடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் நாம் இருக்கிறோம். இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இந்த ரகசியம் பெரிது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன் அப்படிங்கிறாரு.
यहाँ देखिए, इसी इस इसी इसी की हम उस देह के अंग है। इस कारण मनुष्य अप, आ, माता पिता को छोड़कर अपनी पत्नी की पत्नी से मिला रहेगा और वे दो दो नहीं एक तन होंगे।
ये रहस्य बहुत बड़ा है.
और ये रहस्य बहुत बड़ा रहस्य है।
ம், நீ- நீங்களும் ஆண்டவரும் வெவ்வேற அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க. அவரு தேவ ரகம், நான் மனுஷ ரகம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதுவே முதல்ல தப்பு.
यहाँ देखिए, आप जो है परमेश्वर अलग है और मैं अलग हूँ, क्योंकि परमेश्वर जो है वो परमेश्वर का नस्ल है और मैं मनुष्य के नस्ल हूँ। ऐसे जो सोचते हैं, ये बात ही सबसे बड़ा गलत बात है।
அவரும் நம்ம நசலோட நம்மளுடைய ஜாதியில மனுஷ ஜாதியில அவரும் இருக்கிறாரு அப்படின்றதனுடைய வெளிப்பாடுதான். நல்லா கவனிக்கணும். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்.
यहाँ देखिए, हम।